விடுதலை சிறுத்தை அமைப்பு சனாதன ஒழிப்பு மாநாடு உலகத்தில் எங்காவது இப்படி நடத்த முடியுமா? பாகிஸ்தானில் போய் இஸ்லாமிய ஒழிப்பு மாநாடு நடத்த முடியாது, ஏன் இந்தியாவிலேயே நடத்த முடியாது. கிறிஸ்தவ மத ஒழிப்பு மாநாடு எங்காவது நடத்த முடியுமா? ஆனால் இந்து சமய ஒழிப்பு, சனாதன ஒழிப்பு மாநாடு இதை அவர்கள் நடத்தினார்கள். அதற்கு நம்முடைய அரசாங்கம் பாதுகாப்பு கொடுத்தது, நம்முடைய அரசாங்கம் அனுமதி கொடுத்தது. ஆனால் சனாதன இந்து தர்ம மாநாடு என்று நாம் நடத்திய உடனேயே அதற்கு இந்த அரசாங்கம் தடை விதித்தது. RSS பேரணிக்கு எப்படி தடை விதித்தார்களோ, நீதிமன்றத்திலே சென்று RSS பேரணி நடத்தி கொள்ளலாம் நீதிமன்றம் அனுமதித்தது. ஒரு 3 மாவட்டங்களிலே நடந்தது. அதனைத் தொடர்ந்து எல்லா மாவட்டங்களிலும் பேரணி நடத்துவதற்கு நீதிமன்றம் அனுமதி கொடுத்தது. ஆனால் அரசாங்கம் மேல்முறையீடு போகுது. எந்த அரசாங்கம்? திராவிட மாடல் அரசாங்கம் மேல்முறையீட்டுக்கு போகுது. அது மாதிரி சனாதன நம்முடைய மாநாட்டிற்கும் தடை விதித்தார்கள். அதன் பிறகு நீதிமன்றத்திலே நாம் சென்று அந்த தடையை மாற்றி அமைத்து சட்டப்படி சட்ட போராட்டம் நடத்தி தான் நாம கடலூரிலே ஒரு பிரம்மாண்டமான சனாதன இந்து தர்ம எழுச்சி மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தினோம். அந்த மாநாட்டிலே நாம் ஒரு தீர்மானத்தை செய்தோம். அம்பேத்கர் ஒரு தேசிய தலைவர். அவரை ஒரு சாதி வட்டத்திற்குள்ளே அடைப்பதற்கு விடுதலை சிறுத்தை தொடர்ந்து முயற்சித்து வருகிறது. அம்பேத்கர் வேறு, ஈவேரா வேறு. ஏதோ அம்பேத்கரும் ஈவேராவும் ஒரே கொள்கையை பேசின மாதிரியும் ஒரே அணுகுமுறையை வைத்துக் கொண்டிருந்தது போதும் அவங்க வந்து அப்படி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறாங்க. விடுதலை சிறுத்தை கட்சி தன்னை ஈவேரா வாரிசுகள் என்று சொல்லிக் கொள்ளட்டும், அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை, அவங்க ஈவேரா வாரிசுகள் தான். ஆனா அம்பேத்கரின் வாரிசுகள் என்று சொல்லுவதற்கு விடுதலை சிறுத்தைக்கு எந்த அருகதையும் கிடையாது. விடுதலை சிறுத்தை என்பது வேறு, அம்பேத்கர் கொள்கைகள் என்பது வேறு. அம்பேத்கர் ஒரு தேசிய தலைவர், அம்பேத்கர் ஒரு உலக தலைவர். அம்பேத்கருடைய ஒரு கொள்கையை கூட இந்த விடுதலை சிறுத்தை கட்சி பின்பற்றுவது கிடையாது. அந்த கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் பின்பற்றுவது கிடையாது. அவர் ஆரம்பித்த கட்சி பேரு தலித் பேந்தர். அது அந்த கட்சியை ஆரம்பிச்சாங்க. அதை நம்ம தடா பெரியசாமி போன்றவர்கள் தான் அதை வந்து அந்த கட்சிக்கு ஒரு கட்டமைப்பை உருவாக்கினார்கள். எனக்கு ரொம்ப காலம் பழக்கம். ஒரு முறை அங்கனூர் திருமாவளவன் அவர்களுடைய சொந்த ஊர், அந்த ஊரிலே அங்கே ஒரு தீ விபத்து, சேரியிலே ஒரு தீ விபத்து, ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அந்த தீ விபத்திலே பல ஏழை மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். 56 வீடு எரிஞ்சு போச்சு. அப்பொழுது எங்களுடைய குருநாதர் தயானந்த சரஸ்வதி சாமி அவர்கள் என்னை அழைத்து, தீ விபத்திலே பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும், நம்ம தடா பெரியசாமியை கூட்டிட்டு போய் நீங்க இந்த உதவிகளை செய்து வாருங்கள் என்றார். நானும் தடா பெரியசாமியும் அங்கே போயிருந்தோம். அந்த பகுதிக்கே நேரிலே சென்று அந்த பகுதி மக்களை எல்லாம் சந்தித்து, நல்லா பார்த்துக்குங்க, அரிஜன மக்களின் மேம்பாடு, பட்டியலின மக்களின் முன்னேற்றம், இதில் அனைத்திலுமே ஆர்வமாக இருந்தது மட்டுமல்ல, தீவிரமாக தொண்டாற்றியது, செயலாற்றியது இந்து அமைப்புகள் தான். நல்லா தெரிஞ்சுக்கங்க. யார் ஆலயத்திற்குள்ளே ஆலய பிரவேசம் செய்தார்? வைத்தியநாத ஐயர். அவர் தான் ஆலய பிரவேசம் செய்தார். அம்பேத்கருக்கும் அண்ணல் காந்தியடிகளுக்கும் பூனாவிலே ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டது, பூனா ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்திலே காந்தியடிகள் இந்த தனி தொகுதி முறை, இரட்டை ஓட்டு முறை இதையெல்லாம் எதிர்க்கிறாரு. கடைசியாக ஒரு வழியாக பேசி அம்பேத்கரும் அந்த ஒப்பந்தத்திலே கையெழுத்திடுகிறார். ஆனால் அம்பேத்கருக்கு தனிப்பட்ட முறையிலே ஒரு வாக்குறுதியை அண்ணல் காந்தியடிகள் கொடுத்தார். என்ன வாக்குறுதி தெரியுமா? நீங்க சட்டப்பூர்வமா செய்ய வேண்டியதை செய்யுங்க. நேருவினுடைய மந்திரி சபையிலே அமைக்கப்பட்ட இடைக்கால மந்திரி சபையிலே அம்பேத்கரை சட்ட அமைச்சர் ஆக்க வேண்டும் என்று முன்மொழிந்தது, சட்ட அமைச்சர் ஆக்க வேண்டும் என்று விரும்பியது அண்ணல் காந்தியடிகள் தான். அண்ணல் காந்தியடிகள் தனிப்பட்ட முறையிலே அம்பேத்கரிடத்திலே சொன்னார், நான் என் வாழ்நாள் முழுக்க தீண்டாமையை ஒழிக்க, அரிஜன மக்களின் மேம்பாட்டிற்காக நான் முழுமையாக பணியாற்றுவேன். காந்தியடிகள், நீங்க அரசியல் ரீதியா, ஆட்சி ரீதியா, சட்ட ரீதியா நீங்க பணியாற்றுங்க, ஆனால் என்னுடைய கொள்கை காந்திய கொள்கை தீண்டாமை ஒழிப்பு, நம்முடைய பட்டியலின மக்களுக்கு எதிரான அந்த சிந்தனைகளை மாற்றி அமைத்தல், அந்த பணிகளிலே நான் முழுமையாக ஈடுபடுவேன் என்று சொல்லி காந்தியடிகள் தன்னுடைய வாழ்நாள் பணியாக அதை செய்தார். சொன்னபடி செய்தார் காந்தி. காந்தியடிகள் அப்ப மட்டுமல்ல, காங்கிரஸ் பேர் இயக்கம் காந்தியடிகள் தலைமை ஏற்ற பிறகு அப்பவே அவர் சொல்றாங்க இல்லையா, வைக்கம் வீரர்னு. நான் கேட்கிறேன், ஜஸ்டிஸ் கட்சிக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது? ஜஸ்டிஸ் கட்சியினுடைய வாரிசுகளுக்கு என்ன யோகியதை இருக்கிறது? வைக்கம் போராட்டத்துடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடுவதற்கு யோக்கியதை அற்றவர்கள் இந்த ஜஸ்டிஸ் கட்சிக்காரர்கள், ஜஸ்டிஸ் கட்சியின் வாரிசாக இருக்கக்கூடிய திமுக காரர்கள். அது காங்கிரஸ் நடத்தியது. வைக்கத்திலே தீண்டாமையை ஒழிக்க வேண்டும், அது காந்தியடிகள் முன்னெடுத்தது. அப்போ ஈவேரா காங்கிரஸ்ல இருந்தார். அப்ப ஈவேரா எந்த கட்சியில் இருந்தாரு? காங்கிரஸ்ல இருந்தார். காந்தியடிகளுடைய வேண்டுகோளை ஏற்று அவர் காங்கிரஸ்காரராக அங்கே சென்று கலந்து கொண்டார். சும்மா அடிச்சு எழுதுவான் நம்ம வீரமணி, இந்த சுபவீ எல்லாம் பூரா வந்துங்க தென்கிழக்கு ஆசியாவின் சாக்ரட்டிஸ்னு விருது பாத்திர கடையில போய் எழுதி வாங்கிட்டு வருவான் தெரியுங்களா வடிவேலு, கபடி போட்டியில ஜெயிச்சேன்னு. தென்கிழக்கு ஆசியாவின் சாக்ரடீஸ், எது நடந்தாலும் ஈவேரா தான்.
பொய்யான வரலாறுகளை அவர்கள் எழுதுகிறார்கள். ஜஸ்டிஸ் கட்சியினுடைய வாரிசுகளாக இருக்கக்கூடிய இவர்கள் அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய எதிர்ப்பாளர்கள். முக்கியமான விஷயம் என்னன்னா, தீண்டாமையை ஒழிப்பதற்கு, சாதி ஏற்றத்தாழ்வுகளை ஒழிப்பதற்கு, சமத்துவத்தை கொண்டு வருவதற்கு மிக அதிகமாக பாடுபட்டவர்கள், அம்பேத்கருடைய கனவை நனவாக்கியவர்கள் யார் என்று கேட்டால் இந்து சமுதாயத்தை சார்ந்தவர்கள், தேசியவாதிகள், தேசிய சிந்தனை உள்ளவர்கள் தான் இந்த கருத்திலே முழுமையாக ஈடுபட்டார்கள். அது ஆலய நுழைவு போராட்டமா இருக்கலாம். எத்தனை ஹரிஜன சேவா சங்கங்கள் காங்கிரஸ் கட்சி சார்பில் உருவாக்கப்பட்டது, எத்தனை ஸ்கூலு. நான் சொல்றேன், திருமாவளவங்கிட்ட சேலஞ்ச் பண்றேன், ஒரு ஸ்கூல் நீ விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் பட்டியலின மக்களுக்கு நீ ஒரு பள்ளிக்கூடத்தை துவங்கி நீ நடத்தியிருக்கியா? பள்ளிக்கூடம் நடத்தினா நீ கொளுத்துவ. சக்தி பள்ளிக்கூடத்தை கொளுத்து நீங்க போய். ஆனா நீங்க இப்போ சும்மா நீங்க எல்லா மாவட்டத்துக்கும் போங்க, ஹரிஜன சேவா சங்கங்கள் மூலமாக எத்தனை பள்ளிக்கூடங்கள், எவ்வளவு கல்வி சேவை, தொழிற்பயிற்சி கூடங்கள், உண்மையிலேயே பட்டியலின மக்களுடைய மேம்பாட்டிற்காக மிக அதிகமாக பாடுபட்டவர்கள் யார் என்றால் முழுக்க முழுக்க தேசியவாதிகள் தான். இன்றைக்கும் சொல்லுகிறேன், பட்டியலின மக்களுடைய முன்னேற்றத்திலே மிக அதிகமாக ஆர்வம் காட்டுகின்ற அமைப்பு எது என்று சொன்னால் அது RSS என்கின்ற ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கம் தான். நாடு முழுக்க ராம ஜென்ம பூமி அந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. RSS முழுநேர ஊழியர் பிரச்சாரக் ரமேஷ் பதங்கே என்பவர், அவர் பீமா ராம ரத யாத்திரை ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தது, இன்னொரு பக்கம் பீமாராவ் ராம்ஜி ரத யாத்திரை, அதையும் நடத்தியது RSS தான். RSS அகில பாரத அந்த கூட்டம் சமீபத்திலே நடந்தது. அதிலே எங்களுடைய போற்றுதலுக்குரிய சர்சங்க சாலக் மோகன்ஜி பாகவத் சொல்லுகிறார், சங்கத்தினுடைய சுயம் சேவகர்கள் கிராமமெல்லாம் சென்று, எப்படி காந்தி அன்னைக்கு ஒரு உறுதியை எடுத்துக்கொண்டாரோ அதுபோல சங்கத்தினுடைய சுயம் சேவகர்கள் கிராமமெல்லாம் சென்று மூன்று விஷயத்தை ஒழிக்க வேண்டும், மாற்றி அமைக்க வேண்டும். ஒன்று, தண்ணீர் தீண்டாமை. RSS Sarsangchalak RSS தேசிய செயற்குழு கூட்டத்திலே எடுக்கப்பட்டிருக்கின்ற தீர்மானம், கொடுக்கப்பட்டிருக்கின்ற செயல் திட்டம், தண்ணீர் தீண்டாமை ஒழிக்கப்பட வேண்டும், சுடுகாட்டு தீண்டாமை ஒழிக்கப்பட வேண்டும், வழிபாட்டு தீண்டாமை ஒழிக்கப்பட வேண்டும். இதற்கு சுயம் சேவகர்கள் அத்தனை பேரும் பாடுபட வேண்டும். அம்பேத்கர் அவர்கள் தான் வாழ்ந்த காலகட்டத்திலே RSS முகாமிற்கு நேரடியாக வந்து பார்வையிட்டு RSS முகாமினுடைய அந்த செயல்பாடுகளை கண்காணித்து விட்டு அம்பேத்கர் அவர்கள் RSSல என்ன ஜாதின்னு கேட்கறதே கிடையாது.
RSSல ஏற்றத்தாழ்வுகள் இன்றி அனைவருமே ஒன்றுபட்டு, இப்ப நாமெல்லாம் ஒரு சமபந்தி வந்து விருந்து நடத்துறோம் அப்படின்னு சொன்னா அது வந்து நம்ம போஸ்ட் அடிப்போம், விளம்பரம் பண்ணுவோம், அதனால எந்த பயனும் இல்லை. ஆனால் RSS தொண்டர்கள் இந்த சாதி ஏற்றத்தாழ்வுகளை ஒழிப்பதிலும் தீண்டாமை இழிவுகளை ஒழிப்பதிலும் அவர்கள் முன்னணியில் இருக்கின்றார்கள். இது அம்பேத்கர் RSS முகாமை பார்த்துவிட்டு அவர் சொன்ன கருத்து. காந்தியடிகள் RSS முகாமுக்கு வந்து பார்த்து அவர் சொன்ன கருத்தும் இத்தகைய கருத்து தான். இன்னைக்கு அந்த RSS பேரணி நடத்தக்கூடாதுன்னு சொல்லி திருமாவளவன் அவர்கள் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு சனாதன இந்து தர்ம மாநாடு நடத்தக்கூடாது, RSS பேரணி நடத்தக்கூடாது, இதெல்லாம் திமுகவோட திட்டம். இந்த திமுக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க திருமாவளவன் கூட்டணி கட்சி அவங்கள தூண்டி விடுறாங்க. திருமாவளவன் அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சி பட்டியலின மக்களுக்காக நடத்தலை. இப்போ பாருங்க, இப்போ நான் பார்த்தேன், எங்கே பார்த்தாலும் போஸ்டர் இருக்கு, நல்லா தொப்பி கிப்பிலாம் வச்சுட்டு. உண்மையிலேயே அவர் ஏற்கனவே அறிவிச்சிருந்தார். திருமாவளவன் என்ன அறிவிச்சிருக்காரு தெரியுமா? அவர் வந்து நான் வந்து முஸ்லீமா மாற போறேன் அறிவிச்சிருக்கார். இது விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டர்கள்லாம் என்னன்னே தெரியாம உடனே அர்ஜுன் சம்பத் வந்து திருமாவளவனை குறைவாக மதிப்பிட்டு விமர்சனம் செய்கிறார் அப்படின்னு சொல்லி தவறா பேசுறாங்க. கிடையவே கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. பெரியார்தாசன் ஒரு ஆள் இருந்தார். அந்த ஆள் பெரியார்தாசன் கடைசியில் என்ன ஆனார் தெரியுங்களா? முஸ்லீமா மாறினார். மாறிட்டு சுபவீர பாண்டியனுக்கு சொல்றாரு, அவருக்கு ஒரு வரவேற்பு கொடுக்குறாங்க. அந்த வரவேற்பு விழால திருமாவளவன் கலந்து கொண்டு பேசினார். அம்பேத்கர் ஏற்கனவே மதம் மாறி இருக்கிறார், இப்பொழுது ஈவேராதாசன் பெரியார்தாசன் மதம் மாறி இருக்கிறார், நானும் மதம் மாறப் போகிறேன், அவர்களெல்லாம் மாறியதை விட நான் மாறுகிற பொழுது மிகப்பெரிய புரட்சி நடக்கும். அதுக்கப்புறம் தான் நோன்பு வைக்கிறார். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து PhDக்கு ரிஜிஸ்டர் பண்றார். என்னன்னு, இஸ்லாத்துல வந்து ஜாதிகள் கிடையாது. அவர் அதை ஒரு தீசிஸா எடுத்து அதுல முனைவர் பட்டம் வாங்க போறாரு. இந்த மாதிரி அவர் பல நேரங்களிலே தான் ஒரு முஸ்லீம், நான் மாறப்போகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இப்ப கூட பாருங்க, இப்ப எல்லாம் வந்து இந்த சீசன் வந்து எல்லாமே இஃப்தார் சீசன் இப்போ இல்லைங்களா? நோன்பு 19வது வருஷமா நோன்பு வைக்கிறார், ரொம்ப சந்தோஷம். ஆனா இஸ்லாமியர்கள் அவங்க அந்த மத குருமார்கள், அந்த இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள் கொஞ்சம் யோசிக்கணும். ஏப்பா இது ஒரு மத விழா, இந்த மத விழால அந்த நோன்பு மேல மரியாதை இருக்கிறவன், இஸ்லாத்துல மிக முக்கியமானது இரையச்சம், மிக முக்கியமானது என்ன? இறை நம்பிக்கை. இறை நம்பிக்கை இல்லாதவங்க கூட பழகுவதையே ஹராம் என்று விலக்கி வைத்திருக்கிறது இஸ்லாம். ஆனா திருமாவளவன் அவர்கள் மேடைக்கு மேடை வெவ்வேறு வேஷம் போடக்கூடியவர் இல்லைங்களா? அங்க ஈவேரா மேடைக்கு போயிட்டாருன்னா, ஈவேரா திடலுக்கு போயிட்டாருன்னா தான் ஈவேரா வாரிசும்பார். கருணாநிதி மாதிரியே தான், ஜூனியர் கருணாநிதி நம்மாடு, புரியுதுங்களா? கருணாநிதி வந்து பத்திரிகையாளர்கள் மீட்டிங்கெல்லாம் போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அங்க போயிட்டா நானும் பத்திரிகையாளன் தான் பாரு. அதே மாதிரி சினிமா கலைஞர்கள் அந்த மீட்டிங் போனாருன்னு வச்சுக்கோங்க கருணாநிதி, நானும் சினிமாக்காரன் தான் பாரு.
அதே மாதிரி தான் கருணாநிதி அவர்கள் ஒரு கம்யூனிஸ்ட் மீட்டிங் போயிட்டு நானும் கம்யூனிஸ்ட் தான்ட்டாரு. பயந்துட்டான் அவன், என்னடா அந்த ஆள் கம்யூனிஸ்ட் தான் அந்த வயசுலயே அப்படிம்பாரு, உடனே அடிச்சு விடுவாரு. அது மாதிரி தான் திருமா வந்து என்ன பண்ணுவாருன்னா, கிறிஸ்தவர்கள் நடத்தக்கூடிய மீட்டிங் போயிட்டாருன்னா நான் தான் கிறிஸ்துவ மதத்தையே காப்பாத்துறேன், விடுதலை சிறுத்தை சார்பில், விடுதலை சிறுத்தை என்பது அவங்க வந்து அவங்க கொள்கை என்ன, சாதி ஒழிப்பு, மத ஒழிப்பு. ஆனா கிறிஸ்துமஸ் விழா நடத்துவாங்க. விடுதலை சிறுத்தையுடைய கொள்கை என்ன, சாதி ஒழிப்பு, மத ஒழிப்பு. ஆனா ரம்ஜானுக்கு நோன்பு வைப்பாங்க, விடுதலை சிறுத்தை இப்தார் விருந்து நடத்துவாங்க. இதெல்லாம் நடத்தட்டும், அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அவருக்கு அது பிடிச்சிருந்தா அவர் தாராளமா மாறட்டும், நாங்களே வழி அனுப்புறோம். எங்க ஐயா வீரத்துறவி ராமகோபால்ஜி என்ன சொன்னார்னா, சம்பத் நீ சும்மா அவர் திருமாவளவன் மாறுறாருன்னு நீ அவர் சொல்லிட்டாருன்னு ரொம்ப வருத்தப்படாத. ஒண்ணு நம்மளை பிடிச்ச சனியை விட்டுது, இன்னொன்னு அந்த சனியை அவனை பிடிச்சிருச்சுன்னாரு. கோபால்ஜி சொன்னாரு. கோபால்ஜி எப்படிதான் சொன்னாரு, அது அவனை பிடிச்சிருச்சுப்பா அப்படின்னாரு. அதனால உண்மையான தேசபக்தி உள்ள உண்மையான இஸ்லாமிய அந்த மார்க்கத்திலே ஈடுபாடு உள்ளவர்கள் இது குறித்து அவங்க தான் அதை பத்தி முடிவு பண்ணணும். திருமாவளவன் என்ன பண்றாருன்னா, சனாதன தர்ம மாநாடு நடத்தினா நம்ம ஆட்கள், நம்ம தொண்டர்கள், திருமாவனுடைய அந்த தொண்டர்கள் யாரு, அந்த விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கிறவங்க யாரு, மேக்சிமம் எல்லாம் வந்து நம்ம மக்கள், நம்ம சகோதரர்கள். அந்த இளைஞர்களை திருமா அம்பேத்கர் வழியில நடத்தல, அந்த இளைஞர்களை தவறான வழியில நடத்துறார். அந்த இளைஞர்களை திட்டமிடு, திமிரி எழு, திருப்பி அடி, ஜெயிலுக்கு போ, நான் இங்க ஜாலியா இருந்துக்குவேன். அந்த இளைஞர்களை தவறாக வழி நடத்துகிறார் திருமா. ஏறத்தாழ 5000 பேருக்கு மேல வழக்கு, விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டர்கள் மேல அத்தனை பேருக்கு மேல வழக்குங்க. கொலை பண்ணு, கொள்ளையடி, உங்க பேர்லயே வழக்கு பாருங்க. நீங்களே அவர் தடா பெரியசாமியுடைய வாழ்க்கையில பார்த்தோம்னா, இப்ப நாங்க அங்க போயிருந்தோம் இல்லையா, அந்த ஊருக்கு சமாச்சாரத்தை சொல்ல விட்டோம். அங்க போயிருந்தோம் அந்த ஊருக்கு. அந்த ஊர்ல போன போது திருமாவளவனுடைய தம்பி அவர் பெரியசாமி எல்லாம் பங்காளிகளாட்டு இருக்குது. எல்லாம் நேரம் வந்து பெரியசாமி அண்ணன், நீங்களே எனக்கு அண்ணன். இவர் அப்பா எங்க கூட எல்லாம் சேர்ந்து இவர் தலித் மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி அந்த ஆரம்பிச்சு அந்த அமைப்பின் சார்பில் தான் இப்போ நம்ம அங்கே உதவி பண்ண போயிருந்தோம். அப்போ செங்குட்டுவன் நினைக்கிறேன் இல்லைங்களா, அவங்க அண்ணா பேர் செங்குட்டுவன் தானே, சரிதானே? அவங்க அவங்க அம்மா எல்லாம் அங்கே இருந்தாங்க. திருமாவளவன் அவங்களுடைய ஃபேமிலி எல்லாம் அங்கே இருந்தாங்க. அப்போ நாங்கள் போய் அந்த வீடுகள், பாதிக்கப்பட்ட வீடுகள் அவங்களையும் எல்லாம் அழைச்சிட்டு போய் எல்லாத்துக்கும் அந்த வீடுகளை புனரமைச்சு, அந்த வீடுகளை புனரமைச்சு கட்டி கொடுப்பதற்கான அந்த பொருட்கள் எல்லாம் கொடுத்துட்டு வந்தோம். அப்போ செங்குட்டுவன் வந்து ரொம்ப அன்பா பிரியமா நம்முடைய பெரியசாமியோட ரொம்ப சகோதரர்கள், நெருக்கமான உறவினர்கள், ஒரே இயக்கத்திலே பயணித்தவர்கள். ஏன்னா ஆனா இவர் வந்து ஒரு கொள்கை, ஒரு சித்தாந்தம், அதை நம்பி அதுக்கப்புறம் அம்பேத்கர் புஸ்தகம் படிச்சுதான் இவர் கெட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் ஜெயிலில் இருக்கும்போது அம்பேத்கர் புஸ்தகம் படிச்சு தான் மாறினார். அதுக்கு முன்னாடி அவர் திருமாவளவனுடைய பாதை வேற. அவங்க தலித் பேந்தர், அது என்ன அமைப்புங்க, தலித் பேந்தர் தானே. அவங்களுக்கும் இந்த இப்ப அம்பேத்கர் ஆரம்பிச்ச கட்சி பேர் குடியரசு கட்சி. அம்பேத்கர் ஒரு தேசியவாதி. அம்பேத்கரை வந்து எப்படியாவது தன் பக்கம் இழுத்தரணும்னு ஈவேரா ஈவேரா மட்டுமல்ல, அம்பேத்கரை வச்சு எப்படியாவது இந்தியாவுக்குள்ள ஒரு பிரித்தாளும் சூழ்ச்சியை கொண்டு வந்துடணும்னு பிரிட்டிஷ்காரனே முயற்சி பண்றான். அம்பேத்கரை தப்பு பண்ண வைக்கணும், அம்பேத்கரை இந்தியாவுக்கு எதிராக திருப்பணும், அம்பேத்கரை இந்துக்களுக்கு எதிராக திருப்பணும், அம்பேத்கரை வைத்துக் கொண்டு ஒரு பிரிவினையை உண்டு செய்ய வேண்டும். எப்படி முஸ்லீம்களை வைத்துக் கொண்டு பாகிஸ்தான் பிரிவினையை ஊக்குவித்தார்களோ அதே மாதிரி அம்பேத்கரை வைத்துக் கொண்டு ஒரு பிரிவினையை உண்டு செய்ய வேண்டும் என்று பிரிட்டிஷ்காரர்கள் பெரிய திட்டம் போட்டிருந்தாங்க. அந்த திட்டத்துல பிரிட்டிஷ்காரனுக்கு மிகப்பெரிய எடுபிடி யார்? ஈவேரா தான். பிரிட்டிஷ்காரனுக்கு மிகப்பெரிய எடுபடி அவர். ஈவேராவுக்கு வந்துங்க எப்பேற்பட்ட சுயமரியாதைக்காரர் தெரியுமா? எப்பா பிரிட்டிஷ்காரனே, நீ வந்து இந்தியா முழுமைக்கும் வேண்டுமானாலும் சுதந்திரம் கொடுத்து விடு, ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் கொடுக்காத, எங்களை மட்டும் நீ வந்து இப்படியே வச்சுக்க, நீ அங்கிருந்து இங்க ஆட்சி பண்ணுப்பா. நீங்க இப்ப சொல்றாங்கல்ல அந்த மாதிரி இவர் வந்து வேலைக்காரி கூட பேசும்போது கூட தாய்மொழியில பேசிடாத இங்கிலீஷ்ல பேசுன்னு சொன்னவர் யாருங்க? ஈவேரா. ஆனா அம்பேத்கர் அப்படி கிடையாதுங்க. அம்பேத்கர் கொள்கை வேற, ஈவேரா கொள்கை வேற. அம்பேத்கர் எத்தனையோ முயற்சி செய்தும், அவர் குறிப்பிட்டார் இல்லைங்களா, ஹைதராபாத் நிசாம் ஆசை காட்டி அம்பேத்கர் பணியில மதம் மாறினாரு. எல்லா விடுதலை சிறுத்தைகள் மேடையிலையும் பெரிய ஒரு ஆவேசமா சொல்லுவாங்க, அம்பேத்கர் நான் இந்துவாக பிறந்தேன், இந்துவாக சாக மாட்டேன். உண்மைதான் அவர் சொன்னாரு. இந்துவாக பிறந்தேன், இந்துவாக சாக மாட்டேன் ஏன் என்று சொன்னார்னா, இதை சீர்திருத்தணும், இதை சரி பண்ணணும், அது அவருடைய கண்ணோட்டம். சரி, இந்துவாக சாக மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் வந்து முஸ்லீம் மதத்துக்கு மாறினாரா? சரி, இந்துவாக சாக மாட்டேன்னு சொல்லிட்டு கிறிஸ்தவ மதத்துக்கு மாறினாரா? அவர் இந்த மண்ணிலே தோன்றிய இந்து சமயத்திலே இருந்து பிரிந்த இன்னொரு சமயம் புத்த சமயம். அந்த புத்த சமயத்திற்கு மாறி காவியாடையை ஏற்றுக்கொண்டு அவர் கொஞ்ச நாள் இருந்தாரு, புத்தகம் எழுதினாரு. இந்த அம்பேத்கர் வந்து ஒரு தலைச்சிறந்த தேசபக்தராக, ஒரு அறிவாளி, உலக நாடுகளெல்லாம் போனவர். இப்ப இவன் போட்டிருக்கான் பாருங்க, இப்ப சமீபத்தில் பார்த்தேன், பன்னாட்டு விமான நிலையம், அதுக்கு அண்ணா பேர் வச்சுட்டான். ஏன்னா உலகம் முழுக்க தெரிஞ்சவரான் அண்ணா. எங்க ஐயா காமராஜர் வந்து அவர் பாரத் ரத்னா, ரஷ்யாக்கெல்லாம் போயிருக்கிறாரு. அவர் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்திருக்கிறாரு, முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு, 2 பிரதமர்களை தேர்ந்தெடுத்தாரு. அவரை என்ன விமான நிலையத்துக்கு பேர் வச்சிருக்கேன்னா உள்நாட்டு விமான நிலையத்துக்கு. ஏன்னா உள்நாட்டில் மட்டும்தான் காமராஜரை தெரியுமா? என்ன அநியாயமா இருக்குது. எப்படியெல்லாம் திராவிட இயக்கங்கள் சிந்திக்கிறான் பாருங்க. அம்பேத்கர் ஒரு உலக தலைவருங்க. இந்த ஈவேரா அண்ணா இவனை எல்லாம் கும்மிடி பூண்டி தாண்டா எவனுக்கு தெரியாதுங்க. இதுதான் உண்மை. இவனே சொல்லிடுவான், முதல் முதலாக சமூக நீதிக்காக சட்ட திருத்தம் கொண்டு வந்தது யார்? ஈவேரா. டே, ஈவேரா எந்த சட்டசபையில் உறுப்பினராக இருந்தாரு? ஈவேரா எந்த மக்களவையில் உறுப்பினராக இருந்தாரு? சட்டங்கள் நிறைவேற்றக்கூடிய இடத்துக்கு ஈவேரா போயிருக்கிறாரா? சும்மா அடிச்சு விடுறது தானுங்க. அதனால இந்த ஈவேராங்கிற அந்த பிம்பம் வந்து ஏதோ வந்து அம்பேத்கருக்கே ஈவேரா தான் குரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இந்த விடுதலை சிறுத்தைகள் அப்படி கட்டமைக்க நினைக்கிறாங்க. திராவிடர் கழகம் அப்படி கட்டமைக்க நினைக்குது. அதெல்லாம் இப்ப உடஞ்சிக்கிட்டு இருக்குது.
அம்பேத்கர் வேறு, ஈவேரா வேறுங்க. அம்பேத்கரை 3 முறை சந்திச்சிருக்காரு ஈவேரா, 3 முறை சந்திச்சிருக்காரு. நான் இது சம்பந்தமா எழுதியிருக்கேன், என்னுடைய தினமணியில கட்டுரையில எழுதியிருக்கேன். 3 முறை சந்தித்த போதும் ஈவேரா வலியுறுத்திய ஒரு விஷயத்தை கூட அம்பேத்கர் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அம்பேத்கர் ஈவேராவை ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை. மும்பைக்கு போறாங்க, அண்ணாதுரையும் கூட்டிட்டு போறாரு ஈவேரா. அண்ணாதுரையும் கூட்டிட்டு போகும்போது அண்ணாதுரை இங்க போய் இவங்க அம்பேத்கர் ஜின்னா ஈவேரா சந்திப்பு. ஜின்னாவையே கெடுக்க போயிருக்கான் பாருங்க இந்த ஆளு. அவன் ஜின்னா கிட்ட போயிங்க, ஜின்னா கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து பாகிஸ்தான் கேளுங்க, நாங்க உங்களை ஆதரிச்சு நாங்க பிரச்சாரம் பண்றோம் இந்த பக்கம். அதே மாதிரி நாங்க திராவிடஸ்தான் கேட்கிறோம், நீங்க அங்க ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ணிக்கங்க. இப்படி போய் ஜின்னா கிட்ட பேசுறேன்னு போகும்போது அண்ணா அங்க என்னன்ட்டாருன்னா, அதெல்லாம் நாங்க அவங்களெல்லாம் பார்க்க வரல. அண்ணாவுக்கு வந்து கொஞ்சம் உஷாரு இவர்கிட்ட. ஈவேராவுக்கு அண்ணாவை பிடிக்காது. எப்ப பார்த்தாலும் படிச்சுக்கிட்டே இருக்கிறான், வசனம் பேசிக்கிட்டே இருக்கிறான். இந்த அண்ணா மேல வந்த கோபம் தான் ஈவேரா என்ன சொல்லிட்டாருன்னா, எனக்கு வந்து இனிமேல் எவனுமே படிச்சவன் வேண்டாம், முட்டாள் மட்டும் போதுன்ட்டார். படிக்கிறவனை கண்டாலே ஈவேரா பிடிக்காதுங்க, குளிக்கிறவனை கண்டா ஈவேரா பிடிக்காது. நான் சொல்லல, டெய்லி குளிச்சுட்டே இருந்தார், அவனை பார்த்தா ஈவேரா பிடிக்காது. கருணாநிதி ஒரு நாள் குளிச்சிட்டு இருக்கிறாரு, உள்ள இருந்து நல்ல சென்ட் வாசனை சோப்பு வாசனை எல்லாம் வருது. என்னடா எப்ப பார்த்தாலும் குளிச்சுக்கிட்டே இருக்கானுங்க இவனுங்க, இந்த சினிமாக்காரனுங்கெல்லாம் ஆகாதுன்னாரு, இந்த வசன வியாபாரிகள் ஆகாதுன்னாரு ஈவேரா. ஈவேரா சில நேரத்தில் உள்ளது உள்ளபடி பேசக்கூடிய ஆளுதான். என்னங்க அவர் எழுதுனது படிச்சு இதெல்லாம் நான் சொல்லலை, இதெல்லாம் வந்து ஆனைமுத்து பல பேர் ஈவேராவே அவருடைய விடுதலையில உண்மையிலே இதெல்லாம் எழுதியிருக்காரு. அண்ணாதுரையை பிடிக்காது. அண்ணாதுரை அங்க மும்பை போன உடனே நான் ஜின்னாவை சந்திக்க வரலன்ட்டு அவர் இன்னொரு தமிழ் கூட்டத்தில் கலந்துக்கிறேன்னு போயிட்டாரு. இவர் போய் சந்திச்ச போது அம்பேத்கரும் ஜின்னாவும், இவர் போய் ஈவேரா சந்திச்ச போதும் அப்பொழுதும் ஜின்னாவும் இவரை ஏத்துக்கல. அதே மாதிரி நம்முடைய அம்பேத்கர் அவர்களும் இவர் சொன்னதை ஏத்துக்கல. அம்பேத்கர் சென்னை வரும்போது ஒரு முறை சந்திச்சார். சென்னை வரும்போது சந்தித்த போதும் கூட சென்னையிலே ஈவேரா திராவிடர் கழகம் இவர்கள் வலியுறுத்த கருத்தை அம்பேத்கர் ஏத்துக்கல. அதுக்கப்புறம் பர்மால ஒரு முறை சந்திச்சாங்க, அங்கேயும் அவர் வந்து அம்பேத்கர் இவருடைய கருத்தை ஏத்துக்கல. அம்பேத்கர் ஒரு தேசியவாதி, அவர் எப்படி ஒரு பிரிவினைவாதியை ஏற்றுக்கொள்வார்? ஒப்புக்கவே முடியாதுங்க, ரொம்ப தப்பு. சும்மாவாவது அம்பேத்கரும் மனுவை எதிர்த்தாரு, ஈவேராவும் மனுவை எதிர்த்தாரு. அம்பேத்கர் வந்து இந்து மதத்திலிருந்து நான் வந்து மதம் மாறி போறேன்னு சொன்னாரு. ஈவேரா நான் இந்து மதத்தில் இருந்துகிட்டே நான் பிரச்சனை பண்ணுவேன்னு சொன்னாரு. இதெல்லாம் வந்துங்க அந்த அரசியல் சூழலோடு பொருத்தி பார்க்கும் பொழுது ஈவேராவை விட அண்ணாதுரையை விட என்னங்க அம்பேத்கர் உலகம் முழுக்க தெரிந்த தலைவர். உலகத்தில் இருக்கிற எல்லா பள்ளிக்கூடத்திலையும் படிச்சு பட்டம் வாங்கினவர். உலக பொருளாதாரம் பற்றி எழுதுகிறார், தொழிலாளர் உரிமைகளை பற்றி எழுதுகிறார். அம்பேத்கர் நிறைய எழுதியிருக்காருங்க. கம்யூனிஸ்டுகளை பத்தி அழகா கணிச்சு அம்பேத்கர் சொல்றாரு, என்னுடைய முதல் எதிரி யார் என்று கேட்டால், மனித குலத்தின் முதல் எதிரி யார் என்று கேட்டால் கம்யூனிஸ்டுகள்ங்கிறாரு. ஏன்னா பல இடங்கள்ல கம்யூனிசம், புத்தாயிசம் இதை ரெண்டையும் கம்பேர் பண்ணி எழுதியிருக்கிறார். அம்பேத்கர் வந்து ஒரு தரமான தலைவர். அவருடைய அந்த சிந்தனைகள், கொள்கைகள், அவருடைய திட்டங்களை எல்லாம் இன்னைக்கு அச்சு பிசகாமல் அதை அப்படியே நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்ற தலைவர் யார் என்று சொன்னால் நம்முடைய உத்தம தலைவர் மோடி அவர்கள் தான் அம்பேத்கர் கொள்கைகளை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்.